வணக்கம். புத பகவானோட ஒரு வக்ர பயிற்சி கடக ராசியில் இருக்குங்க. அப்போ ஒரு எல்லா ராசிக்கும் யோகா அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அந்த வகையில் துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரங்களுக்கு புத பகவானோட வக்ர பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஆக ஒரு 11ஆம் இடம், 10ஆம் இடம், 9ஆம் இடம் அப்படின்னு வராங்க. அப்போ உங்களுக்கு புத பகவானோட சஞ்சாரம் நல்ல யோகா அமைப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த காலமாக இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுதுங்க. அதிர்ஷ்ட கதவு திறக்குதே அப்படின்னே சொல்லலாம் இந்த வக்ரக பயிற்சியோட ஒரு காலத்தில். அப்புறம் பல்வேறு வேலை அமைப்புகளில் நீங்கள் திறம்பட செய்து முடித்து அதில் வெற்றியும் காண போகிறீங்க. பல பேரோட ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மாணவர்கள் தேர்வு எக்ஸாம் அப்படின்றதுல எழுதணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதில் நீங்கள் நல்ல ஒரு தேர்வு மதிப்பெண் அதில் ஒரு செலக்ட் ஆகக்கூடிய யோகா அமைப்புகள் கண்டிப்பாக நல்லாவே இருக்குது. அப்போ இது ஒரு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இந்த துலா ராசிக்கு நடக்க போகுதுங்க. இப்போ இந்த ஒரு வக்ர பயிற்சியான காலத்தில் ஒரு அற்புதமான நல்ல யோகமான காலமாகவே அதிர்ஷ்டமான காலமாகவே இந்த துலாம் ராசிக்கு இருக்குது. அப்போ வேலை அமைப்புகள், வணிகம் அப்படின்றதுல ஏதாவது இருந்தீங்கன்னா ஒரு வேலை அமைப்புகளும் சரிங்க, வியாபாரம் அப்படின்றதுலையும் ஒரு பயணம் அப்படின்றத மேற்கொண்டு அதன் மூலம் ஒரு அந்த இதில் ஒரு வெற்றி சக்ஸஸ் அடைவீங்க. அதனால உங்களுக்கு ஒரு ஆதாயம் பெனிஃபிட்டும் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அப்போ இந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது. தனிப்பட்ட வாழ்க்கை முறை அப்படின்றதுலையும் உயர்வு கண்டிப்பாக இருக்குது. தொழில் அமைப்புகள்லையும் முன்னேற்றம் இருக்குங்க. இந்த வக்ரபேசி காலம் யோகமாக இருக்குது. நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, ரெண்டுமே செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் இரண்டிலுமே சிறப்பாக யோகமாக செய்யக்கூடிய காலம் இந்த புத பகவானோட வக்ர பயிற்சி. என்னென்ன முயற்சிகளை நீங்கள் பண்ணுறீங்களோ எல்லாமே தொட்டது தொடங்கும் அற்புதமான காலம் அப்படின்னு தான் சொல்லலாம். துளாராசிக்கு யோகத்தை செய்யக்கூடிய அற்புதமான விஷயம். உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக ஹெல்த் ப்ராப்ளம் இருந்தால் இந்த காலகட்டத்தில் சரியாகக்கூடிய ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்கும். அப்போ புத பகவானோட வக்ர பயிற்சி ஒரு அனைத்து ராசிகளுக்கும் யோகத்தை கொடுக்குதோ இல்லையோ, அந்த துலாம் ராசிக்கு ஒரு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்க போகுது. வாழ்க்கையில் ஒரு வெற்றி, ஒரு லாப அமைப்புகள் எல்லாமே இந்த துலாம் ராசிக்கு இந்த வக்ர பயிற்சி காலம் ஜூலை ஆகஸ்ட் சிறப்பாக யோகமாக இருக்க போகுதுங்க. இது போல் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.